Bhagavad Gita பெரியவர்களுக்கு அன்பான வணக்கம். தினம் ஒரு சுலோகம் Bhagavad Gita யில் நம்ம பார்த்துன்னு வரோம். இன்றைக்கி 9வது அத்தியாயத்தில் Bhagavad Gita யில் என்ன சொல்கிறாருன்னா, சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன, சொர்க்கத்துக்கு யார் போவாங்க, நரகத்துக்கு யார் போவாங்க, இதை தாண்டி என்ன இருக்குது, முக்தி இருக்குது அப்படின்னு மூணுத்தையும் இதை பார்ப்போம். முக்திக்கு உண்டான மார்க்கம் வழி 18வது அத்தியாயத்தில் சொல்கிறார். அது அப்புறம் பார்த்தோம், அடுத்தது இன்னொரு நாளைக்கு. இப்போ சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன, முக்தினா என்ன, இது மூணுத்துக்கும் யார் யார் எங்கெங்கே போவாங்க அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். அதாவது அது என்ன சொல்கிறாருன்னா, புண்ணியங்கள், அதாவது திருக்குறள் இது கூட ஒரே ஒரு மாதிரி ஒத்துட்டு வரும். எப்படின்னா, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றில் மிக நாடி மிக கொள்ளல்னு சொல்லுவார் வள்ளுவர். அது மாதிரி இங்கே Bhagavad Gita யில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, புண்ணியம் அதிகமாகிடுச்சுன்னா, அதாவது பாவமும் புண்ணியம் செய்யாதவங்க இருக்கவே முடியாது, எல்லோரும் கலந்து தான் செய்ய முடியும். நான் யாருமே பாவமே செய்யறதில்லைன்னு சொல்கிறாங்கன்னா நம்ம போய் நம்மளே அறியாமல் அதை சொல்ல விதிப்படி வினைப்பயனுக்காக நம்மளாம் செய்வோம் சில. அப்போ பாவம் அதிகமாக போச்சுன்னா புண்ணியத்தை விட அது நரகம், பாவத்தை விட புண்ணியம் அதிகமாக போச்சுன்னா சொர்க்கம். அப்போ முக்தினா என்ன? முக்தி ரெண்டுமே சமமாக இருக்கணும். புண்ணியம் ஒரு 100 பாயிண்ட் செஞ்சிட்டோம், பாவம் 100 பாயிண்ட்னா ரெண்டுத்தையும் இது பண்ணால் பேலன்ஸ் பண்ணால் 0 ஆகிடும். அப்போ அவங்க தான் முக்தி. முக்திக்கு அடையிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு பாருங்கள். ஏன்னா இந்த புண்ணியத்துக்கு இது இவ்வளோ, இந்த இதெல்லாம் செஞ்சால் இவ்வளோ புண்ணியம் கிடைக்கும், இது செஞ்சால் இவ்வளோ பாவம், இவ்வளோ பாவம்னு அதுக்கு ஒன்றும் ரேட்டு கிடையாது, 100 150 அப்படின்னு சொல்லிட்டு ரூபாய் மதிப்பு மாதிரி. அது தேவர்களுக்கு தான் தெரியும். அப்போ நம்ம பாட்டு செய்யும்போது எப்படி ரெண்டுத்தையும் கரெக்டாக செய்ய முடியும்? இன்றைக்கி ஒரு புண்ணியம், நாளைக்கு ஒரு பாவம், இப்படி செய்ய முடியுமானா முடியாது. நடைமுறை வாழ்க்கையில் மாட்டு போகும். அப்போ எது அதிகமாக போகுதோ அது ஆயிரும். அதனால் ரெண்டுத்தையும் சமமாக்கணும்னு நம்ம என்ன செய்யணும்? அதுக்குண்டான மார்க்கத்தை 18வது அத்தியாயத்தில் அவர் சொல்கிறார். இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சுக்கும், புண்ணியம் அதிகமானால் சொர்க்கம், பாவம் அதிகமானால் நரகம், ரெண்டும் சமமான முக்தி. இப்போ அடுத்த சுலோகத்தில் நாளைக்கு பார்க்கும்போது எப்படி முக்தி அடையிறதுனால மார்க்கத்தை நம்ம பார்ப்போம். ஓம் சக்தி ஓம். ஓம் தத் சத் கிருஷ்ணா அர்ப்பணம்.